உடனே கேட்ட உடனே நாங்க கேட்ட உடனே அல்லா தரணும் அல்ல அடிமை இல்ல நாங்க அடிமை நாங்க அடிமை நாங்க கேட்டதெல்லாம் அல்லாஹ் அல்ல தரணும் அடிமை இல்ல நாங்க கேட்டதுல அல்லாஹ் விரும்பினதை தந்தா அவன் எஜமான் நல்லா புரிந்து பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தாஜத்தொழுது நாங்க கேட்டா நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவனுடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பியதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டைசி கட்டத்துல தான் அல்லாஹுடைய உதவி வந்து சேரும் அதனாலதான் குருவானில் எங்க பார்த்தாலும் ஸ்டைனோ பிஷபிரி ஒசாலா தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்கன்னு மட்டும் வரல பொறுமையும் தொழுகையும் கொண்டு உதவி தேடுங்க பொறுமை அந்த தொழுகையோடு நிக்கணும் இத்தனை தாஜத் இன்னும் பொறுமையான இல்லைங்க இத்தனை தான் இன்னும் பொறுமையான இல்லைங்க அதனாலதான் மூலி இப்ராஹிம் நபியுடைய வரலாறுல நீங்க எங்க காட்டினாலும் உலகத்தில் மிக சிறந்த அடியாரில் இப்ராஹிம் நபி எடுப்பீங்க எங்க காட்டினாலும் கொண்ட காட்ட மாட்டீங்க இப்ராஹிம் நபி இத்தனை தகஜ தொழுதார் இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்தையை தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீடு கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒண்ட காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போட போக்கல ஹஸ்பி அல்லாஹு அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்ல அத ஹைலைட் பண்ணுவான் இப்ராஹிம் கொண்டு போய் குழந்தைய கொடுத்த உடனே இவ்வளவு காலமா அழுது அழுது கேட்டனே நாங்க நிறைய இப்ராஹிம் நபி கேட்டதில் ஒரு ஸ்பெஷலா அல்லாஹ் சொல்றது ஒன்று எது இந்த துணியாவுங்களா இறக்கும் ஏலமண்டா போய் நூற்றி பக்ரா அஞ்சுல இருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு எனக்கு என் குடும்பத்துக்கு முழுதுவாவும் என் சந்ததி என் சந்ததி என் சந்ததி சுபகானந்தம் அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவ்வளவு இறக்கம் அவர் கேட்ட எல்லாம் புல்ல புள்ளை கிடைச்சா ஆண்டைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புல்ல எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசையமாட்டார் அசைய அசையமாட்டாங்க புள்ள புல்ல புள்ளிச்சா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச பிள்ளை என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளையோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யாருல புள்ளைய தந்துட்டா அலமது நாளைக்கே ஊட்டிக்கு போறேன்

வைஃபையும் உடனும் நீங்க இருக்க கூடாது நீங்க போகணும் நான் பார்த்துக்கொள்ள மற்ற நபியோட கோவமா கோவம் நபியோட அவருடைய முழு சோதனை அவருடைய புள்ளையொட்டி அவருடைய கல்வியில் பெரும் பகுதி அவருடைய பிள்ளையோடு இருந்தது அல்லா நல்லடியார்களே அவர் பிள்ளையோட தானே அவர் நிறையச்சு நீங்க போங்க அவங்களுக்கு நான் நாரஜா நான் பார்க்கறேன்டானலாம் சரி அது போக அடுத்தது பெருசாயிட்டு வாப்பாவோட பேசுது அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ளாவை கெட்டுற பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்ம நாமி அன்னி அத்பவுக்கு பந்தூர் மாதா தர மக உங்களை வெட்டுறதா கனவு கண்டும் இப்ப நான் கேட்கிறேன் புள்ளைய கைய பிடிச்சி கூட்டி போறதால ஒரு வரியில சொல்றான் அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க புள்ளைய கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளவு குளிர்ந்து இருந்திருக்கு அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளையே தண்ட கையால் வெட்ட கூட்டி போகிறாரு ஜோக்கு இல்லை இது ஜோக்கு அல்லாஹ் அல்ல கோவமா இப்ரா நபியோட அல்லாஹ் கோமா ஜென்னாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனால் அல்லாவுடைய உதவி எல்லாத்துலேயும் வந்துச்சா எல்லாத்துலேயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போகிற இடத்துல வந்துச்சா நெருப்பில் போட்ட நேரம் வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் என்று நாங்கள் சொன்னோம் சத் கதை சத்தர் கனவு உண்மைப்படுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்ல புரிஞ்சுக்கோங்க துனியா உலவாற எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் மூசா அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்பை கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிக்க அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி பட வருது அவருக்கு தெரியும் அல்லாவுடைய நல்ல இன்னால முதல் மூசா மாட்டிட்டோம் பண்ணாங்க இன்னம என் ரப்பி சையஹுதீன் என் ரப்பி என்னோட வழிகாட்டுவார் அவருக்கு தெரியாது ராக்கெட் வருமா சப்மெரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டா டைமுக்கு அது வரும் அல்ல அப்படி என்றா இந்த உலகத்தில் நிம்மதியா வாளனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை சொல்லுவதற்கு தான் இவ்வளோ சொன்னேன் அல்லா சொல்றான் அல்லாவை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என் ரப் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்க நினச்சி பாருங்க உங்க உம்மாவுடைய வயிற்றுலேருந்து இருந்து நீங்கள் வெளியே வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அல்லா வெளியே வந்த உடனே தாய்ப்பாலை ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்கில் கைவிடுவான் நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னி இயங்க வச்சு ஹார்ட் இயங்க வச்சு இது எல்லாத்தையும் இயங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா இறக்கமானவன் என்ற மற்ற அர்த்தம் இல்லை அரபுல சொல்லுவாங்க அத்து ஷான் ஜவ் அதாவது ஜவ் நான் சித்தவனாக நிற்கிற இப்போ எனக்கு பசி என்ன சொல்கிறதுக்கு ஜவ்வ ஆன் அந்த ஜவான் நீ பசி அதாவது அச்சா நான் இப்போ தாகத்தில் நிக்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா நான் ரஹ்மான் இப்போ இறக்கத்தை இறக்கிட்டு இருக்க இப்போ நடந்து கொண்டே இருக்கு இப்போ அல்லாஹுடைய இறக்கம் எனக்கும் உங்களுக்கு வந்தனால தான் இந்த சபையில புத்தரை தெரிஞ்ச அல்லாஹ் என்னையும் உங்களையும் பேச வைத்தார் பெரியவர்களே அல்லாஹ்வுடைய நல்லடியார் அதனால உண்மையாக இந்த சபையில உண்மையாக நான் இன்றைக்கி நிகழ்ச்சியை செய்ய வல்லாக இருக்கலை

கொடுத்த வாக்குறுதி ரபுல் ஆலமீன் என்னை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய நெல்லடியாரளே இந்த சபையிலே கொடுத்த வாக்குறுதிக்கு வந்தோம் துவா செய்யுங்கள் குடும்பத்துக்காக துவா செய்யுங்க அல்லாஹ் ஹஜல்ல ஷானு இந்த துனியாவிலே பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமீன்களுக்கு ஒரு காலமும் மோமீன்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் அவன் வாக்குறுதி மீறமாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி வல்லா உயர் சிமுகமினன் நாஸ் நபியே அல்லா மனிதர்களும் உங்களை பாதுகாப்பான்னு கொடுத்தான் கடைசி நிமிடம் வரைக்கும் ரசூலுல்லா இயல்பாக மௌத்தாகிற வரைக்கும் ஒருவருக்கு மீது ஒருவர் கூட ரசூல்லா மேலே கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல ரசூலுல்லாவுடைய சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கி நான் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு சுவர் சொர்க்கத்தில் கிரேடிங் கூடும் அதை பொறுமையாக நின்று அல்லாவை பற்றி நல்லெண்ணம் கொண்டு ஒவ்வொன்றையும் நாங்க செய்கிற நேரம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பிறகு அல்லா இன்விடேஷன் தருகிறான் எது அல்லாவோட பேசுறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு நுகர தந்தான் அசர தந்தான் மகரிபத் தந்தான் ஒரு அடியான் அல்லாஹ் நேசிச்சா அல்லாவுடைய கல்புல அல்லாவை பத்தி இறக்கத்தை கொடுத்தா அவருக்கு ஒரு எல்லாம கொடுப்பான் நடு ஜாமத்தில் எலும்பி தக்பீரை கெட்டுங்க என்பான் அல்லா ஏன் தெரியுமா ஈமானி இப்ப மலருது வாழ்க்கையில் பிரச்சனை வர்றவருக்கு அந்த முழிப்பு வரும் எனக்கு யாரும் துணை

செய்வார் செய்யதுல் இஸ்திஃபார்களை ஓதுவார் தகச்சத்தில் எழும்புவார் நெஜமா ஒரு வலிமாக்கு இன்விடேஷன் தந்து சாப்பாடு கூப்பிடுற மாதிரி இறைவன் நடுநிசின் எல்லோரும் தூங்குற நேரம் உங்களுக்கு இன்விடேஷன் தருகிறான் முதல் வானத்தில் நான் என்னோட பேச உன்னை நான் உனக்கு அனுமதி தருகிறேன் அந்த அனுமதி இல்லாத எல்லோரும் முறங்குவார்கள் யாருக்கு அந்த அனுமதி கிடைக்குதோ அவர்கள் விழிப்பார்கள் அவர்கள் இறைவனோடு கொஞ்சுவார்கள் இறைவனோடு குழாவி பேசுவார்கள் இறைவனோட கெஞ்சி கேட்பார்கள் தன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொள்வார்கள் இறைவனோட மன்னிப்பை கேட்பார்கள் இதுதான் தான் நிம்மதி பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை இந்த மிக பெரும் அற்புத அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்விகளுக்கு இறைவனை பற்றி அந்த நெஜமான இந்த நான் எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பற்றி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு மூமிங்கள் நிம்மதியாக நின்றார்கள் அல்லாவுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லாஹி ஜல்லு எனக்கும் உங்களுக்கும் துனியா அல்ல வாழ்க்கை ஜென்னா

ஒரு கொஞ்சம் பழைய மீன் ஒரு கொஞ்ச நேரம் வாழ்ந்திருப்போம் ஒரு நாள் கூட இந்த துணியாவில் சொல்லுவோம் இந்த ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒப்பிட்ட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களே அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மோமீன்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாவோட நெருங்குவார்கள் அவருடைய கல்விகளுக்கு அல்லா ராகத்தை கொடுப்பான் இந் அல்லாஹம் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்லை சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் இது அல்லாவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான் பொறுத்து இருந்தால் அல்லாஹை நீங்கள் பார்ப்பீர்கள் அல்லாஹெல்லு நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக